இந்த ப்ராப்ளம் பாருங்க. A rectangular sheet of metal foil with dimension sixty-six centimeter into twelve centimeter is rolled to form a cylinder of height twelve centimeter. Find the volume of the cylinder. அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் பெருக்கல் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் என்னும் அளவு கொண்ட ஒரு உலோக தகட்டினை பன்னிரெண்டு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு உருளையாக மாற்றினால் கிடைக்கும் உருளையின் கன அளவு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு rectangular sheet இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. அதோட லென்த் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ், ஹைட் வந்து டுவெல். இது அப்படியே வந்து உருட்டி ஒரு சிலிண்டரா வந்து மாத்துறாங்க. இந்த மாதிரி மாத்துறாங்கன்னு வச்சுக்கோமே. இதோட ஹைட் வந்து பன்னிரெண்டு தானே இருக்கும். இந்த இதை அப்படியே வந்து ஒரு உருட்டிடுறாங்க. இதோட ஹைட் ஹைட்டு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு தானே இருக்கும் இங்கே. ஏன்னா இதோட ஹைட்டும் பன்னிரெண்டு தான். கொஸ்டினில் பாருங்கள், ஹைட்டு பன்னிரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சிக்ஸ்டி சிக்ஸ் இந்த லென்த்து தான் வந்து இப்படி உருளையாட்டு உருண்டுருக்கு, ஹைட் இல்லாமல் ஒரு லென்த்து மட்டும். ஸோ இது வந்து சர்க்கிளோட சர்க்கம்ஃபரன்ஸ் டூ பை ஆர் வந்து இந்த லென்த்துக்கு வந்து ஈக்குவலாக இருக்கலாமா? இந்த சிக்ஸ்டி சிக்ஸ் ஈக்குவலாக இருக்கலாமா? கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதில் இருந்து நம்ம ஆர் எடுத்துக்கலாம். ஆர் எடுத்தோம் அப்படின்னா கேன்சல் பண்ணோம் அப்படின்னா தேர்ட்டி த்ரீ பை பை எடுத்துக்கலாமா? பை எப்படியும் கேன்சல் ஆக தானே போகுது. நம்ம அதை சப்ஸ்டியூட் பண்ண நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? வால்யூம் ஆஃப் cylinder கேட்டிருக்காங்க. சிலிண்டரோட வால்யூம் ஃபார்முலா வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இங்கே பை அப்படியே எடுத்துக்கலாம். Into thirty three by pi into thirty three by pi into h. H வந்து டுவெல். இந்த பையன் பையன் கேன்சல் பண்ணிக்கலாம். Thirty three into thirty three into twenty two by seven அப்படியே தலைகீழாக மாறிச்சுன்னா செவன் பை டுவெண்ட்டி டூ வருமா? இன்டு டுவெல், பதினொன்று இன்ட்டு மூணு ரெண்டு ஆறு. தேர்ட்டி த்ரீ இன்ட்டு த்ரீ எவ்வளோ? Nine nine into seven sixty three, மிச்சம் ஆறு, அறுபத்தி மூணு ஆறு அறுபத்தி ஒம்பது இன்ட்டு ஆறு பதினெட்டு மிச்சம் ஒன்று ஐம்பத்தி அஞ்சு மிச்சம் அஞ்சு முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தெட்டு ஃபோர் ஒன் ஃபைவ் எயிட். இது அதோட வால்யூமாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஆப்ஷன் சியில் இருக்குது ஃபோர் ஒன் ஃபைவ் எயிட். அவ்வளோதான், சிம்பிள்.